ஆனை முகமும் ஒரு கொம்பும் அகன்ற மார்பும் சிறு கண்ணும்.
ஆமா.
பானை போல் பெருவயரும் பாங்கான பூணூல் அழகா.
பாங்கான பூணூல் அழகா.
தானே தோன்றி எனதுள்ளத்தில் தயவாய் வாழும் விநாயகனே.
அப்பனே விநாயகனே.
நானே உமது பாதம் போற்றி செய்வேன், நாவில் வந்துதிப்பாய் கணபதியே. தந்தி முகனே குருவே தம்பிரானை தொழுவே.
ஆமா.
சிந்தைதனில் ஐந்தெழுத்தை செப்புவே.
ஐந்தெழுத்தை செப்புவே.
பின்னால் நமக்கொரு காரியம் கைகூடுமா? அறுபடை வீடு கொண்டு அழகு திருவுருவாய் அமர்ந்த என் அப்பனே வடிவேல் முருகா.
வடிவேல் முருகா.
அந்த திருச்செந்தூர் கரையோரம் அமர்ந்திருக்கும் என் திருச்செந்தில் ஆண்டவனே வேல் முருகா.
வேல் முருகா.
பழனி மலை மீதமர்ந்து பக்தர் குறை தீர்க்கும் என் பாலசுப்பிரமணியனே வேல் முருகா.
வடிவேல் முருகா.
ஆறு படை வீடு கொண்ட என் ஐயன் ஆறுமுகவேலன் வருவார், நமக்கொரு காலம் வளைவில்லையே. அப்படி தானே தந்தோம் தன்னன்னை தன்னா. ஐயா தந்தையனை தோம் தன்னன்னை தனன்னா. அப்படி கணபதியை என் கூறுவா. அந்த கனவிலையும் நான் மறவே. ஐயா குணபதியே ஆறுமுகவா. அந்த குஞ்சரமே உமை
ஆடே.
நம் பாடுவேனே ராமா உன்னை,
மா உன்னையே
ஐயா பாடுவேனே ராமா உன்னை,
மா உன்னையே
அப்படி பலகாலோ உமை தொழுவே.
தொழுவே. நம் பாடுவேனே ராமா உன்னையே, நம் பாடுவேனே ராமா உன்னையே, ஐயா பலகாலோ உனை தொழுவே.
நான் தேடுவேனே ராமா உன்னை,
உன்னையே
தேனாதே சோமல்
சொமெல்லா
அத்தானோட திருமக
மனே
ஆறு முகமுடைய வேல்முரு
முருகா
நல்ல மலையரேசன் திருமக
மகனே
ஐயா வால்மயிலை அம்பிக காண குறவள்ளி மணவா,
அம்பிகையே நவாளா
காண குறவள்ளி மணவா
மணவாளா
ஐயா கந்தனி செந்தூர் வேல்முருகா.
ஐயா குறவள்ளி மணவாளா அந்த செந்தூர் வடி வேல் முருகா.
அம்மையிடம் இருக்கும் என கிளி
கிளியே
அப்படி எனக்குதவா கல்லை மக
மகளே
அம்மா கலைமகளே மல்லை மக
மகளே
எனக்கு கதை கருள வேணும் அம்மா.
மம்மா
நான் பாடறிவேன் படிப்பறி
பரியே
ஐயா பாண்டினோட வகையறி
அரியே
நான் பாடறிய நாளை தன்னில்
தன்னியே
என்ன படிக்க வைத்தார் தாய் தக நாயே அடறிவேன் எழுதறி
தறிவே
அந்த ஏட்டினோட வகையறி
அரியே
ஐயா ஏடறியான அலை தன்னில்
தண்ணியே
ஏடறியான அலை தன்னில் என்னை எழுத வைத்தார் என் குரு.
அலை தண்ணிலே ஏடறிய நாளை தண்ணி
அப்படியே
ஏடறிய நாளை எங்களை எழுத வைத்தார் என் குரு
வில்லிசை அறியாத நாளையில்
தனிலே
என்ன விவரம் செய்தார் என் குரு.
ரேவோ
நான் அன்னம் உங்க மறந்தா
மறந்தாலோ
அண்ணாவிய மறப்பதில்
பதில்லையே.
என்னை சோறு உங்க மறந்தா சொல்லி தந்த வாத்தியாரே மறப்பதில்
மறந்தாலோ மறப்பதில்லையே.
எந்த நெஞ்சொரு நாள் மறந்தார்
மறந்தாலோ
அண்ணன் நினை ஒரு நாள் மறப்பதில்
மறப்பதில்லையே.
கற்றுத்தந்த வாத்தியாரை எம்மா கற்றுத்தந்த வாத்தியாரை எந்த கனவிலையும் மறப்பதில்லை.
ஆரையே அத்தியாரையே இல்லையே.
கற்று தந்த வாத்தியாரே,
கற்று தந்த
அந்த வாத்தியாரே
கனவிலையோ மறப்பதில்லை.
யோ மறப்பதில்லை.
அதாவது இந்த பேருலகமெல்லாம் பெயர் விளங்கி வரக்கூடிய
ஆமா, பெயர் வழங்கி வரக்கூடிய
இந்த பிள்ளைக்குளமான நகரத்திலே
இந்த பிள்ளைகுளமா நன்னகரத்திலே
என் சுடர் ஒளிவிலே பிறந்த
சுடர் ஒளிவிலே பிறந்த
பார்வதியாளுடைய முந்தானையில் முத்துப்போல் பகவான் தூண்டிய சுடரினுடைய மகிமையினாலே
ஆமா சுடரினுடைய மகிமையினாலே ஆமா
சுடர் ஒளிவிலே பிறந்த எங்கள் ஐயா இந்த சுடலையாண்டவனுடைய ஆலயத்தில்
சுடலையாண்டவனுடைய ஆலயத்தில் ஆமா ஆமா ஆவணி மாதம்
அதாவது இன்றைக்கு ஆவணி மாதம் அழகான முதல் திங்கட்கிழமை அன்று
ஆமா முதல் திங்கட்கிழமை அன்று
எங்கள் ஐயா இந்த சுடலை மாட சுவாமிக்கு கோவில் குடியழைப்பு விழா ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது.
ஆமா ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது.
ஆகையினால இந்த ஆசார பந்தலிலே அழகான வில்லிசை மேடையில்
ஆமா அழகான வில்லிசை மேடையில்
நாமளுக்கு சொல்லித்தந்த வாத்தியாரை சொல்ல வேண்டும் அல்லவா?
கட்டாய சொல்லணும், கட்டாய சொல்லணும்.
பேப்பரில் எழுதி வாங்கிட்டு வந்துரு. ஆகையினால் நாமளுக்கு சொல்லித்தந்த வாத்தியாரை சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆமா சொல்ல வேண்டும், சொல்ல வேண்டும்.
அன்ன உங்க மறந்தாலும் அண்ணாவிய மறப்பதில்லை.
அண்ணாவிய மறப்பதில்லை.
சோறு உங்க மறந்திட்டாலும் சொல்லித்தந்த வாத்தியாரை மறப்பதில்லை.
ஆமா வாத்தியாரை மறப்பதில்லை.
நெஞ்சொரு நாள் மறந்தாலும் நாமல் நினைவொரு நாள் மறப்பதில்லை.
மறந்தாலும் நினைவு ஒரு நாள் மறப்பதில்லை.
அப்படி என்னைக்கு குல குருவாகப்பட்டவர்கள் யார் யார் என்றால்
அவர்கள் யார் யாரையா?
அறையிலே சொல்லி வைத்து இப்பேற்பட்ட அம்பலத்திலே நாமளை வில்லிசை படிக்க வைத்தவர்கள்.
ஆமா வில்லிசை படிக்க வைத்தவர்கள்.
வீட்டிலே சொல்லி வைத்து இப்பேற்பட்ட வீதியிலே நாமளை வில்லிசை பாட வைத்தவர்கள்.
வில்லிசை பாட வைத்தவர்கள்.
எனக்கு குல குருவாகப்பட்டவர்கள் அவர்கள் யார் யார் என்றால் அதாவது இந்த திருநெல்வேலி ஜில்லாவிலே திருவுருவா அமர்ந்த நாடு இந்த மூவாண்டாங்கரையோரோ
ஆமா யார் யாரையா? ஆமா சில்லாவிலே நாடு அமர்ந்த நாடு ஓரோ கரையோரோ
சீவலப்பேரி அருகினிலை
அருகினிலே ஆடும் விரித்து ஆடும் எரில் நன்னகரில்
தோகமையில் விரிந்தாடும் மேல தோணி தோர நன்னயரில் மைசான்றோர் கூலந்தண்ணாதிலே அவர் சத்திரியன பிறந்த மாதே என்ன ராமரையும் சுமந்து வாரோ
தன்னதியிலே அகேம் பிறந்த மாகே ஐயா சுமர்ந்து வாரோ,
ஐயா சுமந்து வாரோ
ஐயா சுமர்ந்து வாரோ,
தாத்தா ராமசுவாமி புலவர் வாதோ.
ராமரையோ சுமந்து வாரோ
ஐயா சுமர்ந்து வாரோ.
ராமசாமி புலவர் வாரோ.
அதாவது மூவாற்றாங்கரையோரம் அந்த சீவலப்பேரி அருகிலை
ஆமா, கரையோரம் அந்த சீவலப்பேரி அருகிலே
திருநெல்வேலி ஜில்லாவிலே திரு உருவாக அமர்ந்த நாடு
திரு உருவாக அமர்ந்த நாடு.
தோகமையில் விரித்தாடும் மேல தோணித்துரமான நகரத்திலே
ஆமா, மேல தோணி துறமான நகரத்திலே
என் சான்றோர் குலம் சத்திரியர் குலம் நாடார் குலத்திலே பிறந்த பூமான் சீமான் என் அரிகரி ராமா அயோத்தி ராமா கோதண்ட வளைத்த என் கோபால ராமன சுமந்து ஆடி வரக்கூடிய
பூமான் சீமான் சுமந்து ஆடி வரக்கூடிய
தாத்தா ராமசாமி நாடார் புலவர் வாதம்.
புலவர் பாதம்.
அதற்கு அடுத்தபடியாக அதே தோணித்துரமா நகரத்திலே பிறந்து வளர்ந்து இன்றைக்கு தென்காசி ரோட்டிலை சீதபற்பநல்லூர் சமத்துவபுரத்திலே அடியிழந்த ராமன் அன்னை சீதாலட்சுமியோடு
அடுத்தபடியாக பிறந்து வளர்ந்து சமத்துவபுரத்திலே அன்னை சீதாலட்சுமியோடு
படியிழக்கும் பகவான் அந்த பார்வதியாலோடு
அந்த பார்வதியாளோடு
அட்டகாளி 8 பேர் அதிகாரி என்ற மாரியம்மா முப்படாதியோடு பத்திரகாளி முத்தாறு ஞானமூர்த்தி ஈசனோடு இலங்கையை ஆண்டு வரக்கூடிய அந்த இலங்கா முனீஸ்வரனோடு வடக்கு முகமாக அமர்ந்திருக்கும் என்னை பெத்த அப்பா முருகேசனாடார் புலவர் வாதம்.
முப்புடாதி அம்மாளோடு ஈசனோடு ஆண்டு வரக்கூடிய முனியேஸ்வரனோடு அமர்ந்திருக்கும் புலவர் பாதம்.
அதற்கு அடுத்தபடியாக தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை.
அடுத்தபடியாக கோவிலும் இல்லை, கிடையாது கிடையாது.
ஆகையினால என்னை ஈன்றெடுத்த தாய் முனியம்மாள் என்ற சாவித்திரி
ஆமா ஆமா, முனியம்மாள் என்ற சாவித்திரி
அவர்களுடைய சீர்பாதத்தை சிரசிலே கொண்டு மேலும் என்னைக்கு குலகுருவாகப்பட்டவர்கள் யார் யார் என்றால்
சிரசிலே கொண்டு அவர்கள் யார் யார் ஐயா
அம்மா வில்லீசை கவிகள் எல்லாம் விருத்தம் போட்டு அறுத்தம் சொல்லும் ஆடாத தேவதையை ஆட வைத்து பார்ப்பவர்தான், பேசாத தேவதையை பேச வைத்து பார்ப்பவர்தான்.
சொல்லோ ஐயே பவர்தா அதையே பவர்தா ஆளோ
கல் சிலையா இருந்தாலும் கலகலன்னு சிரிக்க வைப்பா, மண் சிலையா இருந்தாலும் மளமளன்னு சிரிக்க வைப்பா.
வைப்பா ஆளோ வைப்பா பெற்றே பெற்றே
மூலகங்கியாதி பெற்றே மூலகங்கியாதி அத்தை முத்துலட்சுமி புலவர் வாதோ.
மூலகம் ஜாகி பெற்று மூலகம் ஜாகி பெற்று அத்தி முத்துலட்சுமி புலவர்
முத்துலட்சுமி புலவர்
வில்லிசை கவிகள் எல்லாம் விருத்தம் போட்டு அருத்தம் சொல்லும்.
விருத்தம் போட்டு அர்த்தம் சொல்லும்.
ஆடாத தேவதையை ஆட வைத்து பார்ப்பவர்தான்.
ஆட வைத்து பார்ப்பவர்தான்.
பேசாத தேவதையை பேச வைத்து பார்ப்பவர்.
பேச வைத்து பார்ப்பவர்தான்.
கல் சிலையாக இருந்தாலும் கலகலன்னு சிரிக்க வைப்பார்.
கலகலன்னு சிரிக்க வைப்பார்.
மண் சிலையாக இருந்தாலும் மளமளன்னு சிரிக்க வைக்கும்.
மளமளன்னு சிரிக்க வைக்கும்.
மூ உலகம் கியாதி பெற்ற என் அத்தை தோணித்துறை முத்துலட்சுமி புலவர் பாதம்.
தியாகி பெற்ற ஆம் புலவர் பாதம்.
அதற்கு அடுத்தபடியாக ஒருவர் ஒருவர் குருவே என்பே.
அடுத்தபடியாக ஒருவர் குருவ குருவ என்பே.
இந்த உலகத்தில் அனைவரும் குரு நமக்கே.
இந்த உலகத்தில் அனைவரும் குரு நமக்கு.
அம்மா கருவாய் சனித்த கருக்குழியில்
ஐயா கருவாய் சனித்த கருக்குழியில்
அங்க கை காலினை 10 மாதம் சென்று
அங்க கைகாலினை 10 மாதோ சென்று
உருவாய் பிறப்பித்த மாதா குரு உலகத்தில் உணருள் தருவாயம்மா. வாழே நாண்டும் பந்தேலிலே வந்து
பந்தேலிலே பந்தேலிலே
இங்க வந்து சபையோர்களே ஓர்களே சபையோர்களே
சபையோ வாழே நாட்டும் பந்தலிலே பந்தலிலே பந்தலிலே
இங்க வந்து இருக்கும் சபையோர்களே.
சபையோர்களே,
சபையோர்களே.
இந்த அலங்கரித்த பந்தேலிலே
பந்து அழிலே பந்து அழிலே
ஐயா வந்து இருக்கும் பெரியோர்களே ஓர்களே பெரியோர்களே
ஐயா பெரியோ அலங்கு அரித்த பந்து
பந்தலிலே வந்தலிலே வந்தலிலே
இங்க அமர்ந்து இருக்கும் பெரியோர்களே.
அம்மா வந்து
பெரியோர்களே பெரியோர்களே.
அதாவது இந்த ஆச்சார பந்தலிலே அமர்ந்திருக்கும் ஐயா பெரியவர்கள் அனைவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆமா, பெரியோர்கள் அனைவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக கோவிலுக்கு பூஜை செய்து வரக்கூடிய
அடுத்தபடியாக ஆமா பூஜை செய்து வரக்கூடிய
பூசாரி ஐயா அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
பூசாரி ஐயா அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அவருக்கு தானம்மா முதல்ல சொல்லணும்.
ஆமா ஆமா, சொல்லணும் சொல்லணும்.
எதுக்கு முதல்ல சொல்லணும்?
ஆமா, எதுக்கு சொல்லணும்? டயத்துக்கு டயம் மணி அடிக்க பூஜை தீவாரணை காட்டுறதுக்கு சொல்லணும்.
அது என்னம்மா பூஜை தீவாரணை?
ஆமா, என்ன
அதாவது அவர் நேரத்துக்கு நேரம் மணி அடிச்சாதான்
ஆமா சாமி வரும்,
ஆமா,
எங்க மாயாண்டி சுடலை வந்து ஆடுவாரு.
ஆடுவார் ஆடுவாரு.
ஆகையினால் பூசாரி ஐயா அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆகையினால் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக எங்கள் ஐயா இந்த 21 பந்திக்காரன்,
அடுத்தபடியாக ஆமா 21 வந்திக்காரன்,
இந்த 61 கூட்டுறவையும்
இந்த 61 கூட்டுறவையும்
ஆமா
சுமந்து ஆடி வரக்கூடிய, அதாவது சாமி கொண்டாடி கோமரத்தார்,
ஆடி வரக்கூடிய, ஆமா, சாமி கண் கொண்டாடி கோமரத்தான் அனைவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அனைவர்களுக்கு ஒரு வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக அதாவது மகுட இசை கலைஞர்கள் வந்திருந்தார், அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக ஆமா ஆமா வந்திருந்தால் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக எங்கள் ஐயா இந்த மாயாண்டி சுடலைக்கு மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அலங்காரம் செய்து வரக்கூடிய பூப்பண்டார் அண்ணாச்சி அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக மாயாண்டி சுடலைக்கு தெய்வங்களுக்கு ஆமா அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக ஆனால் பந்தல் அமைத்திருக்கக்கூடிய பந்தக்கார அண்ணாவி அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக ஆமா அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக நம்ம என்னதான் லட்ச லட்சமா செலவு செய்து கோயில் கொடை விழா கொடுத்தாலும்
அடுத்தபடியாக கொடை விழா கொடுத்தாலும் ஆமா
இன்னைக்கு இந்த பிள்ளை குளத்தில் எங்கள் ஐயா இந்த சுடலமாட சுவாமிக்கு
சுடலை மாட சுவாமிக்கு அப்படின்னு சொன்னா
கோயில் கொடை விழா நடக்குன்னா அதை வெளியே எடுத்து காட்டுறது யார் கையில் இருக்கு?
அதுதான் ஒளியும் ஒளியும்.
ஒளியும் ஒளியும்.
ஆமா, இந்த உலகமே இல்லை, கிடையாது,
ஒளி இல்லை என்றால் கிடையாது. நம்மளை தூக்கி விடனாலும் அவங்க கையில தான் இருக்கு.
இருக்கு.
நம்மளை கீழே இறக்கி விடனாலும் அவங்க கையில தான் இருக்கு.
அதெல்லாம் இல்லை, ஜம்முன்னு மேலே தூக்கி வச்சிருக்காங்க.
தூக்கி வச்சிருக்காங்களோ?
ஆமா, ஆகையினால்
ஆகையினால் நாமளுக்கு ஒளி ஒளி அமைத்து தந்திருக்கிறது யார் அம்மா?
யார் யார் ஐயா?
உனக்கு தெரியாதோ?
எனக்கு தெரியாத, அம்புட்டையும் இங்கிலீஷில் போட்டு வச்சிருக்காங்க.
அப்படிலாம் இல்லையே.
ஆமா, நான் படிக்கலம்மா, நான் படிக்கல ஐயா.
அப்ப நீ படிக்கலையாம்மா? நீ படிக்கலையோ? ஆனால்
நான் படித்தா ஏன் அப்படி பானையை போட்டு அடிச்சுட்டு கிடக்கேன்?
ஏன் படித்தா பானையை போட்டு அடிக்க முடியாதோ?
அடிக்கலாம் அடிக்கலாம், இருந்தாலும் கொஞ்சம் படிப்பறிவு கம்மி.
ஆனால் அதானே படிப்பறிவு மட்டுமா கம்மி?
ஆமா, எல்லாமே கம்மி தானோ?
ஆனால் நாமளுக்கு ஒளி ஒளி அமைத்து தந்திருக்கக்கூடிய
அது நீ ஏன் சொல்ல மாட்ட? ஆமா
ஆமாம்.
Robin sound service,
Robin sound service நெல்லையை சேர்ந்த.
நெல்லையை சேர்ந்த ராபின் சவுண்ட் சர்வீஸினுடைய
ஆமாம் ஆமாம்,
ஆமா,
உரிமையாளர் மற்றும் பணியாளர்கள் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
பணியாளர்கள் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக தாய் குலம் என்று சொல்லப்பட்ட தாய்மார்களுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக ஆமா தாய்மார்களுக்கு ஒரு வணக்கம்.
அடே அப்பா, பந்தல் நிறைஞ்சில்லாம உட்காந்துருக்காங்க.
என்னய்யா? ஆமா, முத நாளே உன்னைய வந்து பார்க்கணுமா என்ன?
நாளைக்கு வருவாங்க.
நாளைக்கு எங்க ஐயா பூஜைக்கு பாரு, எங்க தாய் குலங்களை நாங்க எப்படி சம்முன்னு வந்து நிக்கோன்னு.
அது சரிதான்.
ஆமா.
தாய் குலங்கள் அனைவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அனைவர்களுக்கு ஒரு வணக்கம்.
தானகர்த்தா, தர்மகர்த்தா, பொருளாளர், செயலாளர், சின்ன நாட்டாமை, பெரிய நாட்டாமை, ஊர் தலைவர், அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஊர் தலைவர் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
நமக்கு அட்வான்ஸ் கொடுத்த அட்வான்ஸ்கார அண்ணன் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆமா அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
எதிர்த்தால உட்கார்ந்து பாக்காரு பாரு.
அப்புறம் அவங்க நமக்கு அட்வான்ஸ் கொடுத்தவங்க அப்புறம் நம்மளை பார்க்காம யாரை பார்ப்பாங்க?
அவர் உட்கார்ந்து இருக்கிறத பார்க்கவே டெரராளமா இருக்கு.
ஏன் ஐயா?
ஆகையினால் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆமா அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக வருங்கால இளம் தென்றல் வாலிப சிங்கங்கள், அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக ஆமா அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக வீட்டுல கிடக்கும் கிழடு கெட்டைகளுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக ஆமா அது சரிதான்.
என்னம்மா?
புதன்கிழமை போகும்போது வசமா வாங்கி கட்டிட்டு போக போற.
எதுக்கு?
வீட்டில் கிடக்கவங்கள பூரா பார்த்தா உனக்கு கிழடு கட்டையா தெரியுதா?
அப்படி இல்லம்மா.
வேற எப்படி?
கோயில் கொஞ்சம் தள்ளி இருக்கு.
ஆமா.
கோயிலுக்கு நடந்து வர முடியாத தாத்தா பாட்டிமார்கள், ரொம்ப வயசானவங்க வீட்டுல ஒட்டுத்தரணையில உட்கார்ந்து கேட்பாங்க.
ஆமா, ஓஹோ, நடக்க முடியாத தாத்தா பாட்டி.
செட்டுக்கார அண்ணாச்சி தெருவுக்கு தெரு நீட்டி விட்டுருக்காரு.
நல்ல குழாய் ஜம்முன்னு போட்டிருக்காங்க.
போட்டு விட்டுருக்காங்க.
ஐயா வாங்க.
ஆமா.
ஆமா.
உங்களுக்கு புதன்கிழமை காலையில தான் ஏதாவது கிடைக்கும்.
அப்படியா?
இன்னைக்கு வெறும் தேங்காய் கூட நாங்க உடைக்காம தான் வச்சிருக்கோம்.
வச்சிருக்கோம்.
ஆகையினால் ஆனா அப்ப தாத்தாவும் பாட்டியும் கதையை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா. ஆனால் இருப்பாங்க இருப்பாங்க.
இந்த கூறுகட்ட பேவுல வில்ல ஆரம்பிச்சானே, நம்மள ஒரு வார்த்தை சொல்லலையே, அப்படின்னு தாத்தாவும் பாட்டியும் நம்ம கிட்ட சண்டைக்கு வரக்கூடாதுல்ல.
வில்லுப்பாட்ட ஆரம்பிச்சான, நம்மள மறந்துட்டான சண்டைக்கு வரக்கூடாது வரக்கூடாது.
எப்படி செட்டுக்கார அண்ணாச்சி நம்மளை தூக்கி விடனாலும் இறக்கி விடனாலும் அவங்க கையில இருக்கோ, அதே மாதிரி இந்த பாட்டிமார்கள் தாத்தாமார்கள் கையில தான் நம்ம பேர் இருக்கு.
ஆமா, அதுதான் அந்த காலம்.
என்னம்மா?
அந்த காலத்துல தான் பெரியவங்க கிட்ட கேட்டு யாருக்கு எங்க எப்படி கொடுக்கலான்னு கேட்டது.
சரி.
இப்போ உள்ள காலத்துல எல்லாம் யூடியூப்.
அதானே. இப்ப நம்மளையும் அதை பார்த்து தானே கூப்பிட்டுருக்காங்க.
ஆமா. கூப்பிட்டுருக்காங்க. என்ன செய்ய?
ஆனால்
யூடியூப்பை பார்த்து மூணாவது உனக்கு நாலாவது போன வந்துச்சா, அஞ்சாவது போன வந்துச்சா?
அது ஐயாவுக்கு தான் தெரியும்.
தெரியும் தெரியும்.
எங்கெல்லாம் போயிட்டு எங்க வந்துச்சோ எங்க போனாலும் ஐயா கோயில்ல நம்ம தான் படிக்கணும்னா எழுதியிருந்தா யார் மாற்ற முடியும்?
வந்துச்சா. யார் படிக்கணும், யார் அவர் கதையை படிக்கணும்னு இருந்தா இருக்கோ அவங்க தான் படிக்க முடியும்.
ஆகையினால் தாத்தா பாட்டி அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆமா, அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக நாமளுக்கு சாப்பாடு பொங்கி போடக்கூடிய தவசு பிள்ளை அண்ணாச்சி அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக ஆமா அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
நாளைக்கு அன்னதானத்துக்கு இன்னைக்கே சேர்ந்து நறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, என்ன செய்ய?
ஆமா.
ஆமா, நம்ம நாளைக்கு மதிய கொடைக்கு இன்னைக்கே வில்ல ஆரம்பிக்கலையா?
இன்னைக்கு நறுக்குனா தான் நாளைக்கு சமைக்க முடியும். ஆமா.
அந்த மாதிரி தான் அவங்களும்.
ஆகையினால் தவசு பிள்ளை அண்ணாச்சி அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆமா, அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அனைவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாம் இன்னைக்கு படிக்கக்கூடிய கதை என்ன கதைம்மா?
தெரிவித்துக் கொண்டு என்ன கதை அப்படின்னா, உலகத்திலேயே பெரிய தெய்வம்.
என்ன இவ்வளவு பெருசு இருப்பாரா?
உருவத்துல இல்ல, உலகத்தில் பெரிய தெய்வம்.
அரிக்கும் சிவனுக்கும் பிறந்தவர்.
ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவர்.
அரிகரி புத்திரன்.
அரிகர புத்திரன்.
ஐயனார் சாஸ்தாவுடைய வரலாறை நாமளை பாடச் சொல்லி இருக்கிறார்கள்.
வரலாறை படிக்க சொல்லி இருக்கிறார்கள்.
ஆகையினால் இந்த ஆசார பந்தலிலே அழகான வில்லிசை மேடையில் நாமளுக்கும் மேலாக கலைகற்ற கலைஞர்கள் வந்து வில்லிசை படித்திருக்கலாம்.
ஆமா. வில்லிசை மேடையில் ஆமா, சுத்தி சுத்தி பெரிய பெரிய செட்டு வில்லடிச்சதா கேள்விப்பட்டேன்.
அதை தாங்களும் கேட்டிருக்கலாம்.
கேட்டிருக்கலாம்.
ஆகையினால் நாங்கள் படிக்கக்கூடிய கதையில் ஒவ்வொரு வில்லிசை கலைஞர்களும் ஐயனாருடைய வரலாறை ஒவ்வொரு வழியாகவே படித்திருக்கலாம்.
ஆமா. படிக்கக்கூடிய கதையில் படித்திருக்கலாம்.
அதை தாங்களும் கேட்டிருக்கலாம்.
கேட்டிருக்கலாம்.
ஆகையினால் நாங்கள் படிக்கக்கூடிய கதையில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், பக்கத்தில் மேளதாள குற்றங்கள், எந்த விதமான குற்றங்குறைகள் இருந்தாலும்,
ஆமா. படிக்கக்கூடிய கதையில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், மேளதாள குற்றங்கள், குற்றங்குறைகள் இருந்தாலும், ஆமா.
நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை ஒரு சிறு தவறு செய்தால்,
ஒரு சிறு தவறு செய்தால்
அந்த குழந்தையை எவ்வாறு மன்னித்து பிழை பொறுத்து ஆதரிப்பீர்களோ, அதே தன்மை.
ஆதரிப்பீர்களோ,